சிறிய முயற்சி பெரிய வெற்றியை தரும். ஒரு சிறிய முயற்சி பெரிய வெற்றியை தரும். அமெரிக்க நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனின் ஒரு சொல் இவ்வாறு: நீங்க எனக்கு ஆறு மணி நேரம் தந்தால், ஒரு மரத்தை வெட்டுவதற்கு ஆறு மணி நேரம் தந்தால் அதில் நான்கு மணி நேரம் அந்த மரத்தை வெட்டுவதற்கான கோடாலியை கூர்மைப்படுத்துவேன் என்று கூறுவாராம். நீங்கள் ஆறு மணி நேரம் கொடுத்து ஒரு மரத்தை வெட்ட வேண்டும் என்று சொன்னால் அதில் நான்கு மணி நேரம் நான் அந்த மரத்தை வெட்டக்கூடிய கோடாலியை கூர்மைப்படுத்துவேன். ஏனென்றால் கூர்மையாக இருந்தால் அந்த மரத்தை ஒரு மணி நேரத்தில் வெட்டிவிடலாம் என்று கூறுவாராம். ஆம், அன்பின் சொந்தங்களை, ஒரு சிறிய முயற்சி அது பெரு வெற்றியை தரும். எவ்வாறு இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டோம், சக்கேயு இயேசுவை பார்க்க விரும்புகிறார். ஒரு பாவி, ஆண் தானால் குட்டையாக இருப்பினும் இறைவனை பார்க்க வேண்டும் என்று ஒரு சிறிய முயற்சி. மரத்துல ஏறாரு, பார்க்கின்றார் இயேசுவை. இயேசுவும் இவன் பாவி என்று தள்ளிவிடாது, சக்கேயு இன்று உன் வீட்டிற்கு நான் தங்க வருகிறேன்.
ஒரு சிறிய முயற்சி ஒரு மனமாற்றத்தை இன்றைய நற்செய்தியில் ஏற்படுத்துகிறது. ஆம், அன்பின் சொந்தங்களே,
மனமாற்றம், மாற்றங்கள். இவனா மாறப்போறான், இதா மாறப்போகிறது, இந்த ஊரிலா இது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது மாற்றம் சாத்தியமே. அதற்கு ஒரு சிறு முயற்சி போதும், வெறு பெரும் வெற்றியை நாம் காணலாம். ஒரு உண்மை சம்பவத்தை கூறுகிறேன். ஒரு குழந்தை என்னுடைய சொந்தக்கார வீட்டில்தான், நான்கு வயதாகிறது. இரண்டு ஆண்டுகள் அந்த குழந்தையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இல்லை வா வரமாட்டான். ஏன்? செல்லையே பார்த்துக்கிட்டு இருப்பான், பேச்சும் வராது. இரண்டு ஆண்டுகள் இந்த பையன் பேசக்கூடிய தன்மை இல்லை. யார் கூப்பிட்டாலும் செல்வ அவ அவர்களோடு செல்ல மாட்டான், தானாகவே செல்லையே நோக்கிட்டு இருப்பானான். இன்று அந்த பெற்றோர்கள் செய்த ஒரு சிறிய செயல் என்னவென்றால், ஒரு சிறிய முயற்சி என்னவென்றால், ரெண்டு நாள் செல்ல கொடுக்காமலே போட்டாச்சு. அழுறான், அழுதுகிட்டே இருக்கான். இப்பொழுது அந்த பிள்ளை யார் கூப்பிட்டாலும் செல்கிறது, பேசுகிறது, சாப்பிடச்சில பெற்றோர்களிடம் இருந்து பேசி கொண்டிருக்கிறது. ஒரு அருமையான செயல், சிறிய முயற்சி. அந்த பெற்றோர் எடுத்த ஒரு சிறிய முயற்சி இன்று பெரு வெற்றியை குறிக்கிறது. நாம் எத்தகைய முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறோம்? சிந்திப்போம். ஆமென்.